அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ் நாம் ஷத்துடைய பாடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் இதுவரை அதிகமான பாடத்தை பார்த்து முடித்து விட்டோம். இன்றைய பாடத்தில் அதே ஷத்து அதிகமாக வரக்கூடிய ஒரு சூறாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் அனைவருக்கும் தெரிந்த சூரா சூரத்துன் நாஸ். ஏனென்று சொன்னால் இந்த சூறாவில் அதிகமாக ஷத்துடைய எழுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கும், ஷத்துடைய எழுத்து இருக்கும். பார்க்கலாம். ஓ இல் உல் அ ஓ அ து அஊது. மாணவர்கள் இவ்வாறு தான் தனித்தனியாக ஓதி பயிற்சி செய்ய வேண்டும். நாம் பார்க்கும் பொழுது இது பெரிய சூறாவாக தெரியும். ஆனால் நாம் தனித்தனியாக ஓதினோம் என்று சொன்னால் நாம் படித்த பாடங்கள் தான். ஓ இல் உல் அ ஓ அ ஓ து அஊது பி ர இப் ரப் பி ரப். இந்த பி போய் இந்த நுண் ஷத்தில் சேர வேண்டும். பி ர இப் ரப் பி இன் பின் நா அலிஃப் மத்தா இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த நூனுக்கு மேல் ஷத் இருந்தால் நாம் குன்னா செய்ய வேண்டும். ஒரு அலிஃப் அளவு அழித்து ஓத வேண்டும், தெரியும். பி ரப்பின் நா சி. இந்த வக்ஃபுடைய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடங்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை. குல் அ ஊது குல் அஊது பி ரப்பின் ரப்பின் நாசி பி ரப்பின் நாசி. அவ்வளவுதான். அடுத்த ஆயத்து ம லி மலி கி இன் கின் நா கின்னா சி மலிகின் நாசி. கடைசியாக மூன்றாவது ஆயத்து இ லா இலா he in hind நா ஹின்னா சி இலாஹின் நாசி. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர்கள் இவ்வாறு ஒவ்வொரு எழுத்தாக ஒவ்வொரு வார்த்தையாக ஓதி பாருங்கள். மீண்டும் ஒரு முறை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்து இருக்கக்கூடிய ஆயத்துக்களை அடுத்த ஒரு வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.